Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. ஸோ இது என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்தி அந்த கிராமத்தை ஃபுல்லாக தேடி பார்க்குறாரு. ஆனால் யாருக்குமே தீபாவை பற்றி எந்த ஒரு தகவலுமே கிடைக்கல. தீபா கிடைக்கலன்ற வருத்தத்தில் கார்த்தி என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ரொம்பவே மனசடைஞ்சு போயிடுறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கற்பகன்ற லேடி வந்து தீபாவை ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டும் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் நடந்துகிட்ருக்கு. அங்கே வேலை பார்க்குற ஒரு நர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, இவங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா, இவங்களை நீ எங்கே பார்த்துருக்க, கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இவங்க ஒரு சிங்கர், இவங்க சிங்கர் தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரொம்ப நல்லா பாடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவங்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸுமே கேட்குறாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க நர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க மலையிலேருந்து கீழே விழுந்துட்டாங்களாம். ஸோ இவங்களை கற்பகன்ற ஒரு லேடி வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இவங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு இவங்களுடைய உறவினர்களுக்கு, இவங்களோட ரிலேஷன்ஸ்க்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உடனே வந்துட்டு அவங்க கண்டுபிடிச்சி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இவங்க இங்கே தான் இருக்காங்கன்ற தகவலை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான வேலையெல்லாம் செய்யலான்னு சொல்லிட்டு நேராக வந்துட்டு இந்த இவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக அந்த ஒரு நர்ஸுமே போயிடுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவுடியெல்லாம் முதல்ல வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் தான் வந்துட்டு கீதாவை தேடி வராங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா, கீதாவுக்கு தலையில் அடிபட்டுருச்சு. ஸோ அவளால் ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது, கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி முதல்ல நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து இவளை தேட ஆரம்பிக்கலாம், நம்ம ரவுடிங்கெல்லாம் வந்துட்டு வெளியில் தேடட்டும், நம்ம ஹாஸ்பிட்டலில் தேடலாம்னு சொல்லிட்டு தீபாவுடைய ஃபோட்டோ மாதிரி கீதாவுடைய ஃபோட்டோவையும் காமிச்சு எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் தேடிட்டே வராங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தேடும்போது அங்கே இருக்கிற ஒரு நர்ஸு பார்த்துட்டு, இவங்க உங்கள் ரிலேஷன் தானா, என்னங்க நீங்கள் இவ்வளோ லேட்டாக வரீங்களே, இவங்க இப்போ தான் ஒரு லேடி வந்து அட்மிட் பண்ணிட்டு போகிறாங்க, இவங்களுக்கு தலையில் பயங்கரமாக அடிபட்டிருக்கு, சீக்கிரமாக வந்து பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்க கையில் தீபாவை காமிச்சு விட்ருவாங்க. அவங்க ரவுடிங்கன்னு தெரியாமல் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேரை இவங்களும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்கள் அவங்களுடைய அப்பாவா, இவங்களுக்கு தலையில் பயங்கரமாக அடிபட்டிருக்கு, இப்போ இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு நீங்கள் இங்கேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்களா இல்லை வேறு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படிலாம் கேட்பாங்க. உடனே வந்துட்டு அந்த ஒரு ரவுடியுமே இவ்வளோ முதல்ல இங்கேருந்து கொண்டு போய் இவ்வளோ கழுத்து அறுத்து கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, இவ என் கையால் என் தம்பி எப்படி இறந்து போனானோ அதே மாதிரி இவளும் சாகணும், அதுதான் என் ஆசை அப்படின்னு மனசுக்குள்ளேயே அந்த ரவுடி நினச்சிக்கிட்டு, அப்போது அந்த ரவுடி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே வந்துட்டு இவளை இந்த நான் வந்துட்டு என் பொண்ணை வந்துட்டு வேறு ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சு வெளியூருக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை வந்து டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிடுறாங்க. ஸோ அவங்களுமே டிஸ்சார்ஜ் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆட்கள் எல்லாமே சாதாரணமான ஆம்புலன்ஸ் டிரைவர் மாதிரி வேஷம் போட்டு வந்து தீபாவை கடத்திக்கிட்டு போகிறாங்க. ஸோ இப்படி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியலில்.